வணக்கம், நான் subavee veerapandian. உலகில் பல அதிசயங்கள் உண்டு. அவற்றுள் பீத்தோவனின் இசையும் ஒன்று. இசை அமைப்பதில் அப்படி என்ன அதிசயம் என்று கேட்க தோன்றும். ஆயிரத்தி எழுநூற்றி எழுபதாம் ஆண்டு ஜெர்மனியிலே பிறந்த பீத்தோவன் சின்ன வயதிலிருந்தே ஓர் இசை கலைஞனாய் வளர்ந்தார். ஆனால் இருபதாவது வயதில் அவருடைய கேட்கும் திறன் கொஞ்சம் கொஞ்சமாக குறையத் தொடங்கிற்று. நாற்பத்தி நான்காவது வயதில் முழுமையாக அவர் தன் செவிப்புலனை இழந்துவிட்டார். அதற்கு பின் இசையமைக்க முடியுமா என்னும் ஐயம் எல்லோருக்கும் இருந்தது. ஆனால் இன்றைக்கும் உலக புகழ்பெற்ற இசையாக அவர் வடித்து தந்த அந்த இசை எந்த காலத்தில் உருவாக்கப்பட்டது என்றால், முற்றுமாக தன் செவிப்புலனை இழந்துவிட்டதற்கு பிறகு இறுதி பத்தாண்டுகளில் அவர் உருவாக்கிய இசைதான் அது. காதுகளே கேட்காத ஒருவரால் அத்தகைய புகழ்வாய்ந்த இசையை உருவாக்கி தர முடியும் என்றால் நம்பிக்கைதான் வாழ்க்கை என்று புரிகிறது.